சூப்பரான அருமையான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம துளசியும் வெற்றியும் கேஷுவலாக வெளியில் வரப்ப சிவராமனோட ஃப்ரெண்டு வந்து வராங்க. என்னம்மா உங்கள் அப்பா நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவருக்கு தெரியாதா, சரி எல்லா விஷயத்தையும் சொல்லலாங்கிற மாதிரி பேசும்போது கரெக்டாக அவர் வந்து பேசுகிறாரு. உங்கள் அப்பாவை 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தோமா, என்கிட்ட வந்து பேசுவான்னு எதிர்பார்த்தேன், அவன் பேசாமல் கொள்ளாமல் ஓடிட்டான் வேக வேகமாக, உங்கள் அப்பா தானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. சார் உண்மையாவா சொல்கிறீங்க? ஆமாம்மா, என் ஃப்ரெண்டை பற்றி எனக்கு தெரியாதா, 30-40 வருஷமாக எனக்கு பழக்கமா, சின்ன வயசில் நான் அவங்க எல்லாரையும் பார்த்தது, நீங்கள் துளசி தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே தூக்கி போட்டுருது. சரி சார் ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்கக்கிட்ட எதுவும் சொல்லாமல் யோசிக்கிறாங்க. அப்பா இருக்காருங்கிற விஷயம்லாம் நமக்கு 100% நம்ம ரீச் ஆகிக்கிட்டே இருக்கோம், இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம துளசி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. சிவராமனோட ஃபோன் வந்து கடைசியாக யார்கிட்டயோ வந்து பேசியிருப்பார், அது யார் என்ன ஏதுன்னு விசாரிச்சா போதும். நான் கூட சிவராமனுக்கு கால் பண்ணாமா, அவன் கடைசியில் எடுக்காமல் விட்டுட்டான், என்ன காரணம் தெரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சார் ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஃபோன் கடைக்கு போவோங்க, போயிட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம், நிச்சயம் ஒரு 3 நாள் கால் வந்து போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்பா கையில் ஃபோன் இருந்துச்சுன்னா இப்போ அப்பா எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி துளசி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபோன் கடைக்கு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அப்பா இருக்காங்கங்கிற விஷயம்லாம் எனக்கு நல்லாவே தெரியுதுங்க, அம்மா முன்னாடியே சொன்னாங்க, என் மனசுக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பாக படுதுன்னு, இப்போ அது எல்லாம் யூகிக்கிற மாதிரி இருக்குது. அத்தைக்கிட்ட இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம நெருங்கி போயிட்டுருக்கோங்கிறத எக்காலத்துலேயும் சொல்லக்கூடாதுங்க, சரிங்களா? ஏன் என்ன ஆச்சு? ஏன்னா அவங்க இப்போ ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பிக்கை உங்கள் அப்பாவை அவங்க முன்னாடி நிப்பாட்டுற வரைக்கும் எதுவும் சொல்லக்கூடாது, சரிங்களா? சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் கடைக்கு வந்து மாதம் வந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த நம்பரில் ஒருத்தர் வந்து 3 வாட்டி 4 வாட்டி வந்து பேசியிருக்காரு, எங்கே இருக்காருன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் யார்? நான் ஈஸ்வரமூர்த்தியோட பையன் அப்படின்னு சொல்லி அவங்க பின்பலத்தை வந்து சொல்கிறாங்க. சரி சார் நான் பார்த்து சொல்கிறேன், ரொம்ப முக்கியமான விஷயமா? ஆமாம் சார் ரொம்ப முக்கியமான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே லேப்டாப்பில் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. இருங்க சார், இப்போதைக்கு அந்த நம்பர் வந்து ஆக்டிவில் இல்லைன்னு வருது. இல்லை சார், ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அந்த கால் யார் யாருக்கு பண்ணாங்கங்கிற லிஸ்ட்டு எடுத்து தர முடியுமா? சரிங்க டக்குன்னு எடுத்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு என்ட்ரு தட்டுறாங்க. ஒரு லிஸ்ட்டு வருது. 3-4 நாள் முன்னாடி கண்டிப்பாக அப்பா யார்கிட்டயோ பேசியிருக்காங்க, இவங்கெல்லாம் யார் யாருன்னு தெரியலையே, ஒரு 20-30 செகண்டு இந்த நம்பருக்கு மட்டும் 2 நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்காங்க, இவங்களுக்கும் அப்பாவுக்கும் என்ன சம்மந்தம்? சரி சார் இங்கே 2 நிமிஷம் பேசியிருக்காருல்ல, இவர் யார் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கொடுக்க முடியுமா?
என்ன சார் எல்லாத்தையும் கேட்குறீங்க? என்னோடய சீனியர்கிட்ட நீங்கள் கேட்கணும் சார். நான் வந்து எடுத்து கொடுத்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர் வந்து திட்டுவார். சார் ஒரு நல்ல காரியத்துக்காக தான் சார் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி இவங்க நிலைமையை வந்து எடுத்து சொல்கிறாங்க. என்னங்க இதெல்லாம் யூகிக்கவே முடியாத அதிசயமாக இருக்குது. ஆமாம் சார், எங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன உதவியும் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நானும் மனுஷன்தான் சார், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு யார் என்ன ஏதுங்கிற விஷயத்த எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. சார் கடைசியாக எந்த இடத்துல சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்குங்கிற விஷயத்த மட்டும் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஓகே தாராளமாக சொல்கிறாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து ஒரு ஏரியா பேரை வந்து சொல்கிறாங்க. சரிங்க, அந்த ஏரியாவில் நம்ம பசங்களை விட்டு தேட சொல்லலாம், இப்பயே போய் பார்க்கலாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான், இப்பயே போய் பார்க்கலாம். ஆனால் அது ரொம்ப பெரிய ஏரியாங்க, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து மீட் பண்ணுவோம், அவனும் எனக்கு உதவி செய்வான்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம வெற்றியும் துளசியும் ஃபோன் அடிக்கிறாங்க. எங்கடா இருக்க அப்படின்னு உன்னை இங்கே வந்து பார்க்கணுமே. ஏன் நான் ஆஃபீஸில் தான்டா இருக்கேன், வரதுனா வாடா, ஃப்ரீயாக தானே இருக்க, நீ யாருப்பா பெரிய ஆள் தானே, சும்மா கலாய்க்காதடா வரேன்னு சொல்லிட்டு அப்படியே துளசியை கூட்டிகிட்டு அவங்க ஃப்ரெண்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இவங்க தான் துளசி, என்னோட மனைவி, இவங்களோட அப்பா சிவராமன் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. உடனே துளசி பார்க்குறாங்க. ஃபுல்லாக சொன்னாதாங்க அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது சொல்லுப்பா, ஆனால் அவரோட ஃபோன் இருக்குது, ஃபோன் சமீபத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான ஆதாரம் இதான். என்னப்பா சொல்கிற, ஃபோனை யாராவது எடுத்து வச்சிருக்கலாம், இவங்க நம்பர் வேண்டான்னு எழுதி கொடுக்காம கூட இருந்திருக்கலாம்ல. சரி போட்டோம். இப்போ சமீபத்தில் சிவராமனோட ஃப்ரெண்டை வந்து பார்த்தோம். பார்த்தப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க, சிவராமனை பார்த்தேன் அப்படின்னு 100% வந்து சொல்கிறாங்க. அவங்க வேறு யாராவது பார்த்துருக்கலாம்ல. இல்லைப்பா 40 வருஷம் பழக்கம்ப்பா, அதெல்லாம் அப்படியெல்லாம் மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக பார்த்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி யார் காரணம் என்ன காரணம் எனக்கு தெரிஞ்சாகணும். சரி நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் சரியா, நானும் வந்து என் தரப்பில் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். வெற்றி நீ பெரிய ஆளாச்சேப்பா, உன் டீமை வச்சு தேடிப்பார், நிச்சயம் அந்த சர்க்கிள் வந்து சின்னதாக இருக்கும். இப்போதைக்கு நம்ம யூகிக்கிற மாதிரி அவர் ஒரே இடத்துல இருக்க மாட்டார். வெளியாள் மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும்னு மறைஞ்சு நின்று வேலை பார்த்துட்டு இருக்காரு, அது மட்டும் நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சிவராமனை இப்போ பார்க்க போகிறோம்னு நினச்சா என்ன வெற்றி இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சிவராமனை காட்டுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம சிவராமன் வந்து கேஷுவலாக ஒரு இடத்துல முக்காடு போட்டுட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காரு. நான் எப்படி எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். மற்றவங்க மாதிரி 5 லட்சம் இருந்தால் போதும், 2 லட்சம் இருந்தால் போதும்னு நான் யோசிச்சதே இல்லை. நான் சம்பாதிக்கிறது 20,000 30,000 இருந்தாலும் என் குடும்பத்தோட நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருந்தேன். கடவுளே என்னை ஏன் இப்படி என் குடும்பத்தை விட்டு பிரிச்சுட்ட, நான் எங்கேயாவது வெளியில் இருக்கேன்னு என் குடும்பத்துக்கு கூட தெரியாத அளவுக்கு நான் என்ன பாதுகாக்க வேண்டியிருக்கு. நான் இருக்கிறது தெரிஞ்சால் நிச்சயம் என் குடும்பத்துக்கும் பிரச்சனையே ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
ஏன்பா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை வந்து கொடுத்த, அப்படி நான் என்ன செஞ்சேன்னு தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏதோ ஒரு கார் வந்து வருது. உடனே டக்குன்னு ஒரு பஸ் ஸ்டாப் பின்னாடி போய் நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த இடத்துல எதுக்காக ஓடுறேன்னு தெரியாமையே நான் ஓடிக்கிட்டு இருக்கேனே, இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரிலன்னொன்னே லட்சுமி அம்மா பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம மகேஷுக்கு எல்லா விஷயமும் தெரியுது. அவரெல்லாம் எங்களால் ஹேண்டில் பண்ண முடியாதுங்க, அவன் சூப்பராக வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது மகேஷ் வந்து வராங்க. வந்த உடனே வெற்றி எல்லா தகவலும் வந்து கண்டுபிடிச்சியா அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லிக்கிறேன்னு வெற்றி கையை பிடிச்சி லைட்டாக அமுக்கிடுறாங்க. உடனே அந்த இடத்துல துளசி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது நம்ம மகேஷ் வந்து பார்த்துடுறாங்க. அப்போனா என் மேலே சந்தேகமாக இருக்கா நம்ம துளசிக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க என்கிட்ட எதுவும் மறைக்கிறீங்களான்னு டேரெக்டாக கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மா, பொறுமையா இருமா, அப்பா நம்ம கிட்ட கண்டிப்பாக வந்துடுவார். என்னது மாமா நம்ம கிட்ட வந்துடுவாரா, என்ன சொல்கிறீங்க? அப்பா இருந்தாருன்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு வந்திருக்கணும். அப்படி வராமல் இருக்காருன்னா எதுக்காக இருக்காங்க, ஏன் இருக்காங்கன்னு தெரியல. நம்ம அதை பற்றி தான் யோசிக்கணும். மாமாவை பற்றி எதுவும் தகவல் கிடச்சிச்சா? அவங்க கம்பெனியில் போய் பார்த்தோம், விசாரித்தோம். ஆனால் அவங்க ஒன்றுக்கு பின் முரணாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடி காரணமாக இருக்கும் தெரியலம்மா, அதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு உன்கிட்ட சொல்கிறேன். ஏண்டி என்கிட்ட எதுவும் விஷயம் வந்து மறைச்சிட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, நம்பிக்கையோடு இருமா, அப்பா எங்கேயும் போல் நம்ம முன்னாடி கண்டிப்பாக வருவார். இதுக்கெல்லாம் காரணம் யார், என்ன ஏதுன்னு ஒரு பெரிய மர்மமே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் அவர் நம்ம முன்னாடி வந்து சொல்லுவார். நான் பார்த்துக்கிறேன் அந்த இந்த உலகத்தில் அவர் எங்கே இருந்தாலும் யார் தடுக்கணும்னு நினச்சாலும் ஏன் முன்னாடி அவங்க ஆட்டம்லாம் பழிக்கவே பழிக்காதுன்னு மகேஷ் முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மகேஷுக்கு வந்து வேர்த்து கொட்டுது அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் நம்ம மதி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக இப்படி பண்ணுறான், இவனுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம மதியம். சரி வாங்க, இன்றைக்கி தான் நான் திருப்தியாக வந்து சாப்பிட போகிறேன். உங்கள் அப்பாவை பற்றி இவ்வளோ நல்ல விஷயம் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதை விட சந்தோஷம் எங்கே இருக்குது? இது போல் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நான் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நான் இன்றைக்கி நல்லா திருப்தியாக வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி அம்மாலேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம மகேஷால மட்டும் நிம்மதியே இல்லாமல் இருக்காங்க அந்த இடத்துல. அத்தை எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் கால் வருது, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் காலை வந்து எடுக்கலான்னு போகிறப்ப மதி வந்து எடுக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம மகேஷ் இருக்கார்ல, அவர் வந்து அந்த ஃபோனை வந்து வாங்கிடுறாரு. என்னையா உன் ஃபோனை நான் எடுத்து பேசக்கூடாதா? நீ எதுக்கு தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து தலையிடுற? என்ன வேணும் உனக்கு? சும்மா தூங்கிட்டு இருந்தப்போ ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் எடுக்கலான்னு வந்தேங்கிற மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மதி.